வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோருக்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். தூத்துக்குடியில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி இன்று ஒரே நாளில் பிரச்சாரம். தமிழகத்திற்கு தமிழினத்திற்கும் எதிரான கட்சி பாஜக, மு.க.ஸ்டாலின். பிரதமர் இல்லம் முன் முற்றுகை போராட்டம் நடத்த ஆம் ஆத்மி முடிவு, போலீசார் குவிப்பு. தூத்துக்குடியில் கனிமொழிக்கு வாக்கு சேகரித்த முதல்வர் ஸ்டாலின். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். தூத்துக்குடியில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி இன்று ஒரே நாளில் பிரச்சாரம். தூத்துக்குடி பாராளுமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி நிலவுகிறது. திமுக வேட்பாளராக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மகளும் தற்போதைய முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் தங்கையுமான கனிமொழி MP போட்டியிடுகிறார். இவர் நேற்று முன்தினம் முதல் வீதி வீதியாக சென்று மக்களை சந்தித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதனைத் தொடர்ந்து இன்று காலை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் லட்சுமிபதியிடம் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார். இன்று மாலை 5 மணிக்கு எட்டயாபுரம் அருகே உள்ள சிந்தலக்கரையில் கனிமொழி MP, Ramanathapuram இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி ஆகியோரை ஆதரித்து முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். இதுபோன்று தூத்துக்குடி தொகுதி அதிமுக வேட்பாளராக ஆர். சிவசாமி வேலுமணி போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து இன்று மாலை 4 மணிக்கு தூத்துக்குடி சிதம்பர நகர் பஸ் நிறுத்தம் அருகே வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். ஒரே நாளில் தூத்துக்குடி தொகுதியில் தற்போதைய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதால் தூத்துக்குடி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இதையடுத்து தூத்துக்குடி மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு பாலாஜி சரவணன் தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளன. வெளி மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு உள்ளனர். அதேபோன்று தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளும் தேர்தல் விதிமுறை மீறல்கள் ஏதேனும் நடக்கிறதா என்று கண்காணித்து வருகிறார்கள்.
தமிழகத்திற்கும் தமிழ் இனத்திற்கும் எதிரான கட்சி பாஜக, மு.க. ஸ்டாலின் கருத்து. நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்களான நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் விளவங்கோடு வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாக்கு சேகரித்தார். கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசியதாவது: வேட்பாளர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். உங்கள் வாக்குதான் ஜனநாயகத்தை காக்க உள்ளது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் அமளியான இந்தியாவாக மாறிவிடும். மணிப்பூர் மாநில மக்கள் அகதிகள் போல் உள்ளனர். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் வெறுப்பு விதைகளை தூவி விடுவார்கள். புயல் வெள்ள பாதிப்பின் போது வராத பிரதமர் தற்போது வருவது ஏன்? அதற்கான நிவாரண நிதியை கூட மத்திய அரசு வழங்கவில்லை. புயல் வெள்ள பாதிப்பின் போது மக்களோடு மக்களாய் அமைச்சர்கள் இருந்தனர். நீதிமன்றத்தை நாடி வெள்ள நிவாரணத்தை பெறுவோம். பாஜகவிற்கு தமிழர்கள் மீது ஏன் இத்தனை கோபம்? ஆட்சி பதவி உள்ளது என்பதற்காக எதையும் பேசக்கூடாது. தமிழகத்திற்கு மத்திய அரசு கொண்டு வந்த சிறப்பு திட்டம் என்ன? பட்டியலிட்டு பிரதமர் பேச வேண்டும். இந்தியா சிறப்பாக இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும். பாஜகவுடன் அதிமுக மறைமுக கூட்டணியில் உள்ளது. திராவிட மாடல் அரசின் திட்டங்களை நாடு முழுவதும் விரிவுபடுத்தும் வாய்ப்பு இந்த தேர்தல். ஒட்டுமொத்த இந்தியாவுக்காக திமுகவின் தேர்தல் அறிக்கையை வழங்கியுள்ளோம். பாஜகவிற்கு அளிக்கும் வாக்கு தமிழகத்திற்கு வைக்கும் வேட்டு. தமிழகத்திற்கும் தமிழக இனத்திற்கும் எதிரான கட்சி பாஜக. இவ்வாறு அவர் கூறினார். பிரதமர் இல்லம் முன் முற்றுகை போராட்டம் நடத்த ஆம் ஆத்மி முடிவு, போலீசார் குவிப்பு. டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் முதல் மந்திரி கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சமீபத்தில் கைது செய்தனர். இதற்கு இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த ராகுல் காந்தி, சசி தரூர், மெஹபூபா முப்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். எனினும் சிறையில் இருந்தபடி கெஜ்ரிவால் அரசை வழிநடத்துவார் என டெல்லி மந்திரி ஆதிஷி கூறினார். இந்த கைது நடவடிக்கையை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்யப்படும் என்றும் கூறினார். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள சூழலில் நடந்த இந்த கைது நடவடிக்கை அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் டெல்லியில் பிரதமர் மோடியின் இல்லம் நோக்கி இன்று காலை பேரணியாக செல்வது என ஆம் ஆத்மி கட்சி முடிவு செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பிரதமர் இல்லம் நோக்கி செல்லக்கூடிய வழியில் போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆம் ஆத்மி போராட்டம் நடத்த எந்தவித அனுமதியும் அளிக்கப்படவில்லை. அவர்கள் முறையான அனுமதியும் பெறவில்லை. பிரதமர் இல்லம் மற்றும் பட்டேல் சவுக் மெட்ரோ ரயில் நிலையத்தில் போலீசார் போதிய அளவில் பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டுள்ளனர். சட்டம் ஒழுங்கை பராமரிக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நகரில் பேரணியோ அல்லது ஊர்வலம் செல்லவோ அனுமதி இல்லை என்று கூறியுள்ளார்.
மக்களவைத் தேர்தல் தூத்துக்குடியில் கனிமொழிக்கு வாக்கு சேகரித்த முதல்வர் ஸ்டாலின். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தூத்துக்குடி வேட்பாளர் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து தூத்துக்குடி காமராஜர் மார்க்கெட் பகுதிகளில் வியாபாரிகளிடமும் பொதுமக்களிடமும் இன்று காலை வாக்கு சேகரித்தார். சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான பெ. கீதா ஜீவன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சருமான அனிதா ஆர். ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். தூத்துக்குடியில் மீனவர் வீட்டில் தேநீர் அருந்திய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி நிலவுகிறது. திமுக வேட்பாளர்களாக கனிமொழி MP போட்டியிடுகிறார். கடந்த சில நாட்களாக கனிமொழி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். கனிமொழியை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதற்காக அவர் சென்னையில் இருந்து நேற்று தனி விமானம் மூலம் தூத்துக்குடிக்கு வந்தார். இன்று காலை முதல் அமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு பகுதிகளில் நடைபயணமாக சென்று வாக்கு சேகரித்தார். அந்த வகையில் தூத்துக்குடி லயன் ஸ்டோன் பகுதியில் மக்களிடம் வாக்கு சேகரித்தார். வாக்கு சேகரிப்பின் போது லயன் ஸ்டோன் பகுதியில் உள்ள சூசை தபாஸ் என்ற மீனவர் வீட்டிற்கு சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரது வீட்டில் தேநீர் அருந்தினார். தமிழகத்தில் நேற்று ஒரே நாளில் 350 பேர் வேட்புமனு தாக்கல். தமிழகத்தில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கிறது. இதனை முன்னிட்டு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் தேர்தல் பிரச்சாரங்களை தொடங்கியுள்ளனர். முன்னதாக மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி முதல் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் மற்றும் சுயேட்சைகள் தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்து வந்தனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் நேற்று ஒரே நாளில் 350 பேர் தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். இதன் மூலம் தற்போது வரை தமிழகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தவர்களின் எண்ணிக்கை 471ஆக அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் நாளையுடன் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான அவகாசம் முடிவடைய உள்ளது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸில் கோஷ்டி பூசலால் குமரியைச் சேர்ந்தவர் நெல்லை வேட்பாளரானார். திருநெல்வேலியில் காங்கிரஸ் கட்சியில் நிலவும் கோஷ்டி பூசலால் மக்களவை தொகுதி வேட்பாளரை அறிவிப்பதில் கடைசி வரை இழுபறி நீடித்தது. திருநெல்வேலி தொகுதி அதிமுக பாஜக வேட்பாளர்கள் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டனர். இந்நிலையில் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து நாங்குநேரியில் நேற்று இரவு நடைபெற்ற தமிழக முதல்வர் பங்கேற்கும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு முன்னராவது காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிக்கப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. வேட்பாளர் பெயர் அறிவிக்கப்படாத நிலையில் வேட்பாளரை அறிமுகம் செய்யாமல் கை சின்னத்திற்கு மட்டுமே தமிழக முதல்வர் வாக்கு சேகரிக்கும் தர்ம சங்கடத்திற்கு தள்ளப்படக்கூடும் என்று திமுகவினர் முணுமுணுத்தனர்.
காங்கிரஸ் கட்சிக்குள் நிலவும் கோஷ்டி பூசலால் வேட்பாளர் அறிவிப்பில் தொடர்ந்து சில நாட்களாக நடைபெறும் இழுபறியை முடிவுக்கு கொண்டு வருவதில் தேசிய தலைமையும் மாநில தலைமையும் தர்ம சங்கடத்திற்கு தள்ளப்பட்டன. இத்தொகுதியில் காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொருளாளரும் நாங்குநேரி சட்டப்பேரவை உறுப்பினருமான ரூபி மனோகரன், அவரது மகன் ஆனந்தன், பால்ராஜ், கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ராபர்ட் புரூஸ், முன்னாள் எம்பிக்கள் பீட்டர் அல்போன்ஸ் சீட் பெறுவதற்கு இவர்களில் பலரும் காய்களை நகர்த்தியதுடன் உள்ளடி வேலைகளிலும் ஈடுபட்டதாக தெரிகிறது. உள்ளூர் வேட்பாளர்கள் வேண்டும் என்று சிலரும், கட்சி தலைமை யாரை நிறுத்தினாலும் சரி என்று வேறு சிலரும் போர்க்கொடி தூக்கினர். உள்ளூர் காங்கிரசாரிடம் நிலவிய குடுமிப்பிடி சண்டையால் அருகில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகி ராபர்ட் புரூஸை கட்சி தலைமை நேற்று மாலையில் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவித்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.